K S Cattle Farm channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இந்த விற்பனை பதிவில் பார்த்தீங்கன்னா மூணு விற்பனை பதிவு இருக்குங்க. ஒரு காலக்கன்று மறு விற்பனை பதிவும் போட்டிருக்கிறாங்க. ரெண்டு சிந்து கன்று, கருப்பு சட்டையில் ஒரு கன்று இருக்குதுங்க. நெத்தி பேட்சோட ஒரு கன்று இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான காரியில் நெத்திலேயோ உடம்புலையோ எங்கேயும் மறை இல்லாமல் சுத்தமான கா காரியில் ஜெட் பிளாக்கில் சிந்து கன்று கிடாரி கன்று விற்பனை பதிவில் இருக்குதுங்க. எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி என்ன தேதி அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு விவரங்கள் நம்ம தெளிவாக நம்ம சொல்லியிருப்போமுங்க. அதை எல்லாமே நீங்கள் கலந்துட்டு தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அப்புறம் எந்த வீடியோவை பார்த்தாலும் எந்த ஃபோட்டோவை நீங்கள் பார்த்து நம்மக்கிட்டேன்னு இல்லை, நீங்கள் எங்கே வாங்கினீங்கனாலும் வீடியோ ஃபோட்டோவில் பார்க்குறத விட வீடியோவில் ஒரு நாலு இன்ச்சு இருக்கும்னு நினச்சோம்னா ஒரு மூணு இன்ச்சு இருக்கும்னு கணக்கு வச்சுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுடைய மனசு கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா வீடியோவில் பார்த்துட்டு ரொம்ப பெருசாக இருக்கும்னு நினச்சிட்டு நேரில் பார்த்ததுக்கப்புறம் அப்புறம் ரொம்ப மாடு சின்னதாக போச்சு அப்படின்னு ஒரு சிலர் வந்து கருத்து தெரிவிக்கிறதுனால அந்த இந்த பதிவில் நம்ம தெளிவாக சொல்கிறோமுங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு நாலு இன்ச்சு தெரிஞ்சுது அப்படின்னா ஒரு ஒரு தோராயமான ஒரு மதிப்பு நம்ம ஒரு மூணு இன்ச்சு தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டோம்னா தான் எந்த பதிவு நீங்கள் பார்த்து வாங்கினீங்கனாலும் சரியாக வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே நம்ம ஃபோனில் சொல்லக்கூடிய கருத்து தானுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு எட்டு மாதமான சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய சுத்தமான ஜெட் பிளாக்கில் நல்ல நைஸ் உடம்புலைங்க. கைகள் நல்ல பெருங்கைகாலோட புறமாடு நல்ல ஏத்தத்தில் நல்ல வாழை இருக்கத்துலேங்க. நல்ல சவுனான மாடு, அடிவயிறு தொங்கல் இல்லாமல், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல், நடுமுதுகு தொங்கல் நெரிசல் இல்லாமல் நல்லா பால் விட்டு தெளிவாக வளர்த்தின கன்றுங்க. சிந்து கன்றுகள்லாம் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த மாதிரி தரமாக வாங்கினோம்னா தான் நாளைக்கு ஒரு நல்ல மாடாக வந்து சேருங்க. கண் எலும்பு கணத்தில் நல்ல எலும்பு கணம், மடிகாம்பு சுத்தமாக இருக்குதுங்க. உடம்புல எங்கேயுமே வெள்ளை பேச்சுகள் அப்படிங்கிறது இருக்காது. சுத்த காரிலையும் வந்து அதிக அளவில் கேட்குறதுனால நம்ம பதிவு போட்டிருக்கிறோமுங்க. மடியில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அடிமடியில் மட்டும் அந்த வெள்ளை வருங்க. அது எல்லாம் பெரும்பாலான மாடுகளுக்கு வரும். இந்த எட்டு மாதமான சுழி சுத்தமான சிந்து கிடாரி கன்று சுத்தமான ஜெட் பிளாக்கில் காரியில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு சட்டையை விட காரி வந்து நல்லாவே கொஞ்சம் செவலைக்கு ஈக்குவலாக வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா கருப்பு சட்டை அப்படிங்கிறது அந்த ஹெச்எஃபோட கிராஸ் ஆயிடுது அப்படிங்கிறங்காட்டி உங்களுக்கு டெஸ்ட்டு கம்மியாக வரும். அந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதை பார்த்துட்டு இருக்கிறது நல்ல நெத்தி பேட்சோட நல்ல கிளி கொம்பில் வரக்கூடிய கண்ணுங்க. உடம்புலையும் தொடைப்பகுதியிலையும் வெள்ளை மறைகள் பேட்ச் இருக்குமுங்க. கண்ணு கொஞ்சம் வாடலாக இருந்தாலும் கண்ணு நல்லா பெருங்கண்ணாக வரும். இதுக்கும் நல்லா கைகால் ஊக்கம் இருக்குதுங்க. மடிகாம்பு நல்லா மல்லிகைப்பூ வெட்டு மூட்டு மாதிரி நல்லா தெளிவான மடிகாம்பு இருக்கும். புறமாடு ஏத்தம் இருக்குமுங்க. இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தீவனம் அடர் தீவனம் பராமரிப்பில் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்குதுங்க. அப்படியே காட்டு மே மேய்ஞ்சிக்கிட்டு நல்லா வயிறு நிறைய தண்ணியை குடிச்சிக்கிட்டு பார்த்திங்கன்னா வயிறு கொஞ்சம் பெருத்த மாதிரி தெரியும். பூச்சி மாத்திரை நம்ம போட்டு விட்டோமுங்க. கிளி கொம்பில் நல்ல ஒரு அழகான கண்ணாமூடி எடுப்பான கண்ணாக இருக்குது. இப்போதும் நம்ம தோற்றம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அடி வயிறு மட்டும் பார்த்தா பெருசாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் கண் வாய் கடிசில் பயங்கரமான வாய் கடிசுங்க. ஒரு பூச்சி மாத்திரை அப்படிங்கிறத நம்ம போட்டு விட்டாச்சுங்க. கொண்டு போய் இன்னொரு அடர் தீவனமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு கல்லாட்டை வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எப்படி வச்சிங்கனாலும் சாப்பிடுதுங்க. குழம்பாட்டை வச்சிங்கனாலும் நல்லா சுத்தமாக சாப்பிட்றது. நல்லா ட்ரையாக வர தீவனம் மாட்டம் இந்த கோழிகளுக்கெல்லாம் போடுவோம்ல அந்த மாதிரி இறச்சி வீசுகிற மாதிரி நல்லா பளபளன்னு வச்சோம்னாலும் சுத்தமாக சாப்பிட்டுக்குதுங்க. கன்று நல்லா மேட்சிங்க அப்படின்னா நல்லா நோட்டத்துக்கு வந்துடுங்க. எங்கே குப்பையில் கொண்டு போய் கட்டினீங்கனாலும் நல்லா வாய் கடிச்சுங்க. நல்லா தென்னந்தோப்பு இந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்துட்டு மருந்தடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கன்றுகளை நீங்கள் வாங்கி விட்டுட்டிங்கன்னா சுத்தமாக மருந்து அடிக்க வேண்டியதில்லை. எல்லா பூட்டையும் சாப்பிடுதுங்க. அந்த கோயம்புத்தூர் பூடு, அந்த பூடு, இந்த பூடு, எது எந்த எந்த பச்சைன்னு தெரியறதுக்கு இல்லை, எல்லாமே சாப்பிடுது. அதனால் வந்து எந்த தொந்தரவும் வராதுங்க. மாடு வந்து இன்னுமே நல்லா பெருவட்டாய் பெருவட்டாக வர சேர வந்து சேரக்கூடிய கன்று. உடம்பகலம் இருக்குது, புறமாடு ஏற்றம் இருக்குதுங்க. விலையும் வந்து ஒரு அளவான விலையில் தான் இருக்குங்க. இது வந்து ஒரு பதினாலாயிரத்தி ஐநூறு பட்ஜெட்டில் தான் இருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி போட்டது பதினையாயிரத்தி ஐநூறு. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலாயிரத்தி ஐநூறு பட்ஜெட்டில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் வேணும், அளவான நல்லா நல்ல தெளிவான மாடு பண்ணிக்கிறோன்னு நினைக்கிறவங்க, கைமேப்பு இருக்கிறவங்க தாராளமாக மேய்க்கலாமுங்க. கன்று நல்ல கன்று. தோட்டந்தொரவில் விட்டிங்கனாலும் கன்று வயிறு நம்ம மேய்ஞ்சிக்கும். ஒரு பத்து நாளில் மாடு இன்னுமே தெளிஞ்சு வந்துடுங்க. இதுக்கு பூச்சி மாத்திரைங்கிற வந்து பார்த்திங்கன்னா ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷனே நம்ம போட்டிருக்கிறோம். எதுக்கு நம்ம ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் நம்ம போடுறோம் அப்படின்னா, இந்த முடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மொசு மொசுன்னு இருக்கிறதெல்லாம் கழிஞ்சு நல்லா சைனிங்காக வந்துடுங்க. நல்ல வயிறெல்லாம் நல்லா வற்றி போய் தெளிவாக மாடு இன்னுமே நல்லா அத்தீவனம் மடத்தீவனம் தெளிவாக எடுக்கும். அதனால் வந்து ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷனே போட்டிருக்கிறோங்க. இதுக்கு முன்னாடி போ போட்ட கன்று ஏற்கனவே நல்லா சைனிங்காக இருக்கிறதுனால உங்களுக்கு அது பூச்சி மாத்திரை மட்டும்தான் போட்டிருக்கிறோம். இதுவும் நல்லா கைகால் ஊக்கமான கன்றுங்க. மடிகாம்பு சுத்தம் இருக்கும், குறைப்பழுது இல்லை, கழிப்பு சுழி இல்லை. அதோட விற்பனை விலையும் வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறு சொல்லிக்கிறோம். இந்த கன்று நம்ம ஏற்கனவே வீடியோவில் விற்பனை பதிவை நம்ம போட்டிருந்தோமுங்க. விற்பனை பதிவை போட்டு நம்ம எல்லா வீடியோவிலும் ஏதாவது ஒரு பத்து வீடியோவுக்கு பத்து வீடியோவில் ஒரு வீடியோவில் இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் சொதப்பல் ஆகும், நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த டெலிவரி நம்ம ஏற்றி விட்றோம் அப்படிங்கிறக்காக வந்து ஒரு நாள் பொறுங்க, நாளைக்கு போய் பிடிச்சிக்கிறோம் அப்படின்னாங்க. இன்றைக்கெல்லாம் இன்னும் முழுசாகவே ஃபோன் எடுக்கவே இல்லை. வண்டி அவங்க சொன்ன இடத்துக்கும் வண்டி இன்றைக்கி போச்சுங்க, ஃபோன் எடுக்கவே இல்லை. அதனால் மறு விற்பனை பதிவு நம்ம போட்டுட்டோம். அட்வான்ஸ் ரெண்டாயிரரூவா போட்டிருக்கிறாங்க. நம்ம அதனால தான் சொல்கிறது, நீங்கள் அட்வான்ஸ் அப்படிங்கிறது ஐயாயிரரூவா வாங்குறோங்க. ஆனால் ஐயாயிரரூவா போட்டுட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் கருத்து இருக்கும். இந்த ஆயிரம் ரெண்டாயிரத்தை போட்டுட்டு வந்தால் போது போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து விட்டுறாங்க. அந்த மாதிரி அவசரப்பட்டு எந்த சூழ்நிலையில் நீங்கள் புக் பண்ணுறீங்கிறது தெரியல. நிறைய கேட்டாங்க அந்த அன்னைக்கு கண்ணை வாங்கி வளர்த்துறவங்களாம் இந்த சலையிறது மாட்டுக்கெல்லாம் அத்தனை பேர் கேட்டாங்க. அத்தனை பேர்த்துக்கும் நம்ம கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்னே சொல்லிட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். பிடிச்சிருந்தா வாங்குங்க, இல்லைன்னா கூப்பிட்டு பதிலாவது சொல்லுங்கள், அடுத்த மாடு வாங்கிக்கிறோம், இது வேணால் கொடுத்துருங்கன்னு சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தவங்களுக்கு டக்குன்னு நம்ம கொடுக்க முடியுங்க. இந்த கன்று இருபத்தி மூணு ரூபா விலை போட்டிருந்தோம். நல்ல சுறுசுறுப்பு, நல்ல படபடப்பான கன்றுங்க. உடம்பு வச்சு வரையில நல்லா காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா அந்த நல்ல சன்னமாக நல்ல தோல் நைஸில் அருமையான தோல் நைஸில் வரக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை இருபத்தி மூணு ரூபா போட்டிருந்தோமுங்க. அவங்க போட்ட பணம் இருபது ஐநூறுக்கு நம்ம கொடுத்துருந்தோம். அவங்க போட்ட பணம் ரெண்டாயிரரூவா நம்ம அட்வான்ஸில் இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே அந்த ரெண்டாயிரரூவாயும் கழித்து நம்ம கொடுத்துடலாம். அட்வான்ஸ் போட்டவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம திருப்பி கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா கரெக்டான ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா திருப்பி கொடுக்கவே முடியாது. அதனால தான் நம்ம ஒரு முறைக்கு நாலு முறை யோசனை பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம். அந்த ரெண்டாயிரரூவாய் நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம வச்சுக்க போகிறதில்ல. யார் இந்த கண்ணை வந்து இப்போ வாங்குறாங்களோ, பதிவு பார்த்துட்டு வாங்குறாங்களோ அவங்களுக்கு அந்த ரெண்டாயிரரூவாய் கழித்து இன்னுமே ரெண்டாயிரரூவா தள்ளி கொடுத்துடலாம். அப்படி தான் நம்ம வியாபாரம் பண்ண முடியும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸுங்கிறத நம்ம வாங்குறோமுங்க. அட்வான்ஸுங்கிறது இன்றைக்கி போட்டுட்டு நாலு நாள் கழித்து வேண்டாம்னு சொல்கிறது, திருப்பி அட்வான்ஸை போட்டு விடுங்கன்னு கேட்குறது, அது ஒரு முறையில்லாத செயல் அப்படிங்கிறது எல்லோரும் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் கழித்து நாங்கள் அட்வான்ஸ் போட்டு அந்த அட்வான்ஸை திருப்பி போடும்பாங்க. அந்த சூழ்நிலை வந்து எங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலையில் தள்ள வேண்டாம். யாரையுமே எல்லாத்தையும் நட்போடு தான் இது வரைக்கும் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இந்த வீடியோவில் பார்க்குற கன்று இருபது ஐநூறுக்கு நம்ம கொடுத்துருந்தோம். ரெண்டாயிரரூபா அட்வான்ஸ் இருக்குதுங்க. அந்த ரெண்டாயிரரூவாயும் கழித்து நம்ம பதினெட்டு ஐநூறுக்கு யாராவது வேணுனாலும் கொடுத்துடலாம். இன்னும் ஆயிரம் முன்ன பின்ன வேணாலும் கொடுத்துடலாமுங்க. வளர்ப்புக்கு போகட்டும் அப்படிங்கிறக்காக இந்த அளவுக்கு நம்ம பாடு வரோம். சந்தை ஏற்றணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா போனதே அரை மணி நேரத்தில் வந்து வெட்டி குத்து போட்டு போயிடலாம். அப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா மறு விற்பனை பதிவு ஒரு வாய்ப்பு போட்டு கொடுக்குறோமுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நேற்று முந்தா நேற்று போட்ட விற்பனை பதிவில் நம்ம ஜாயிண்ட் வாடகைங்க. ஜாயிண்ட் வாடகைக்கு போட்ட கன்றுகள்லாம் வந்து இன்றைக்கி ஒரே வண்டியில் ஏற்றுறோமுங்க. எங்கெங்கே போகுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்று பொள்ளாச்சி போகுதுங்க. இதுக்கு பின்னாடி ஏற்றுற கன்று வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் போகுது. இது வந்து நேற்று கரடுமோ கிடாரி கன்று நம்ம போட்டிருந்தோம். இதுவும் வந்து பதிவிலே விற்பனை ஆயிடுச்சுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை. அதுவும் வந்து இதே வண்டியில் வந்து தாராபுரத்துக்கு ஏற்றுறோமுங்க, பழனிக்கு ஏற்றுறோம். நாலு வாக்கில் நாலு கன்று நம்ம ஏற்றி போகும்போது இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாயின்னு விற்பனை விலை போட்டிருந்தோமுங்க. பதினாறு ரூபாய்க்கு கொடுத்துட்டோமுங்க. இது தாராபுரம் தாண்டி பழனிக்கு பக்கத்தில் ஒரு வளர்ப்புக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. நே நேற்றே புக் பண்ணிட்டாங்க. ரொம்ப நாளாக பாட்டிருந்தோம். கொஞ்சம் குவாலிட்டியாக கன்று நல்லா வந்தங்காட்டி எடுத்துட்டார். இது வரைக்கும் போட்ட கன்றில் இந்த கன்று தான் பிடிக்குதுனாங்க. அதே மாதிரி நம்ம கொடுத்துட்டோமுங்க. அட்வான்ஸ் பண்ணாங்க. இன்றைக்கி ஏற்றியாச்சு மாடு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஊர்களுக்குமே தமிழ்நாடு முழுவதும் ஜாயிண்ட் வாடகை தெளிவாக நம்ம பண்ணி கொடுக்குறோமுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு ரூபா விலை போட்டிருந்தோமுங்க. இது வந்து இருபத்தி ஒரு ரூபாய்க்கு வந்து கொடுத்தாச்சு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு பக்கத்தில் கொண்டு போய் இன்றைக்கி டெலிவரி ஏற்றிருக்கிறோம். காலை காலை நன்றி, வணக்கம்.